புதிய போப் பிரான்சிஸினுடைய தேர்வு எப்போது அப்படின்ற அந்த கேள்வி வந்து எழுந்திருக்கிறது. கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் வந்து 88 வயதில் உடல்நலக்குறைவால மரணமடைந்திருந்தார். அவருடைய உடலுக்கு வந்து 26ஆம் தேதி இறுதிச் சடங்குகள் இடம்பெற்றிருந்தன. போப் பிரான்சிஸ் வந்து மரணமடைந்ததை தொடர்ந்து புதிய போப் தேர்வு எப்போது அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு வந்து உலகம் முழுவதுமே ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக போப் அப்படின்றவர் வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய ஆன்மீக தலைவர் மட்டுமில்லாமல் உலகினுடைய மிக சிறிய நாடான வடிகானுடைய ஆட்சித் தலைவர் அப்படின்றதுனால புதிய போப் யார் அப்படின்றத அறியறதுக்கு மொத்த உலகமுமே ஆவலோடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு போப் மரணம் அடைந்தாலோ அல்லது பதவி விலகினாலோ புதிய போப்பை தேர்வு செய்வதற்கு கத்தோலிக்க திருச்சபையில நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட ஒரு நடைமுறை இருக்கிறது. சிக்கலான இந்த செயற்பாடுகள் கொஞ்சம் சுவாரஸ்யம் வாய்ந்ததும், அதாவது தற்போது போப் பிரான்சிஸ் மரணம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில அவருடைய உடல் நல்லடக்கத்துக்கு பிறகு 9 நாட்கள் வாடிகன்ல துக்கம் அனுஷ்டிக்கப்படும். இந்த நாட்கள்ல கர்தினால்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தலைமை பொறுப்பாளர்களால போப்பினுடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்கான சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். அந்த நேரத்தில் புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமாம். இதற்காக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கர்தினால்கள் வாடிகன்ல வந்து திரளுவாங்களாம். இதற்காக ஒவ்வொருவருக்கும் போதிய நேரம் வழங்கப்படுமாம். பிறகு புதிய போப் தேர்வு செய்வதற்காக 80 வயதுக்குட்பட்ட கர்தினால்களுடைய கான்க்ளேவ், அதாவது மாநாடு தொடங்குமாம். போப்பினுடைய இருக்கை வந்து காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்ட 15 முதல் 20 நாட்களுக்குள்ள இந்த மாநாடு வந்து தொடங்கப்பட வேண்டும். உலகம் முழுவதும் 252 கர்தினால்கள் இருக்கக்கூடிய நிலையில போப் தேர்வு செய்வதற்காக வாக்களிக்கும் தகுதியுடையவர்களாக 135 கர்தினால்கள் இருக்காங்க. இதுல வந்து பெரும்பாலுமானோர், அதாவது 108 பேர் மறைந்த போப் பிரான்சிஸால நியமிக்கப்பட்டவர்கள் தான். இவர்கள் வந்து வாடிகான்ல இருக்கக்கூடிய சிஸ்டைன் சிற்றாலயத்தில் கூடி புதிய போப்பை தேர்வு செய்வார்களாம். இதற்காக சிற்றாலயத்துக்குள்ள நுழைந்ததுக்கு பிறகு வெளி உலகத்துடனான தொடர்பு அனைத்துமே துண்டிக்கப்படும். அவர்கள் அனைவருமே தனிமைப்படுத்தப்படுவார்கள். புதிய போப் தேர்வு செய்யும் வரை அவர்கள் வெளியே வரவே மாட்டார்கள். இந்த கான்க்ளேவ் தொடங்கியதுக்கு பிறகு, அந்த மாநாடு தொடங்கியதுக்கு பிறகு தங்களுக்குள்ளே இருந்து ஒருவரை புதிய போப்பாக அவர்கள் தேர்வு செய்வார்கள். இதற்காக தினமும் 4 முறை வரை ரகசியமாக அவர்கள் வாக்களிப்பார்களாம். இதுல வந்து பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் அந்த வாக்குச்சீட்டுகளை பிரத்யேகமான ஸ்டவ் மூலமாக எரித்து விடுவார்களாம். அத்துடன் புகைப்போக்கி மூலமாக அந்த கரும்புகை வெளியேற்றப்படுமாம். இதன் மூலமாக புதிய போப் இதுவரை தேர்வாகவில்லை அப்படின்றத அந்த சிற்றாலயத்துக்கு வெளியே கூடியிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களும் உலக மக்களும் அறிந்து கொள்ள முடியும். ரகசிய வாக்கெடுப்புல 3ல் 2 பங்கு பெறுகின்றவர் புதிய போப்பாக அறிவிக்கப்படுவார். அந்த பெரும்பான்மை வாக்கு கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக வாக்கெடுப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த வாக்கெடுப்பு ஒரு வாரம் வரையும் நீடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடைசியாக தேர்வு செய்யப்பட்ட 3 போப்களும் ஓரிரண்டு நாட்களிலேயே தேர்வாகி இருந்தாங்க. இறுதியில் அதிக பெரும்பான்மை பெறுகின்ற கர்தினாலிடம் போப் பதவியில் அமர விருப்பம் குறித்து கேட்கப்படும். அவர் ஏற்றுக்கொண்டால் புகைப்போக்கியின் மூலமாக வெண்புகை வெளியேறும். அதன் மூலமாக புதிய போப் தேர்வானது உறுதியாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது ஆலய மணிகள் ஒலித்து மகிழ்ச்சியை பிரதிபலிக்கும். அதே நேரம் செயின்ட் பீட்டர்ஸ் பேராலய பால்கனியில கர்தினால் ஒருவர் தோன்றி நம்மிடம் ஒரு போப் இருக்கிறார், அதாவது ஹெபிமாஸ் பாப்பம் அப்படின்னு சொல்லி லத்தீன் வார்த்தையில் அறிவிப்பாராம். அதனை தொடர்ந்து புதிய போப் பால்கனில வந்து அப்படியே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசி வழங்குவாராம். அதற்கு பிறகு அவர் அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய நிர்வாகத்தை வழிநடத்துவாராம். உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு முறை தான் இல்ல புதிய போப்பை தேர்வு செய்கின்ற முறைமை. பார்க்கலாம் யார் புதிய போப்பாக அறிவிக்கப்பட போகிறார் என்று.